தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் எங்களை வாழ விடுங்க. வணக்கம், நான் உங்க அஜீஸ் ஸ்காட். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி போயிருந்தோம். இவங்களை எப்படா அடிக்கலான்ட்டு ஒரு சில கும்பல் சுற்றிட்டு இருக்கு போல. ஸோ என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிருப்போம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பிளாக் பண்ணியிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக இவங்க ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் அப்படி இல்லீகலெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது ஃபோனை. ஆக்சுவலி ரெண்டு குடோனில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை போட்டாங்க. ஃபர்ஸ்ட் குடோனில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் போகும்போது அந்த குடோனில் ஃபோன் அலோடு. ரெண்டாவது குடோனில் போகிற வழியில தான் நாங்கள் விளாக் பண்ணியிருப்போம். அது ஃபுல் வீடியோவாக பார்த்தா தப்பாகவே தெரிஞ்சிருக்காது. சின்னதாக அந்த கிளிப்பை மட்டும் எடுத்து இவங்களை எப்படியா தப்பாக காட்டணும்னு சொல்லிட்டு நியூஸ் போடுறாங்க. ஸோ அது ரொம்பவே தப்பு. தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் எங்களை வாழ விடுங்க. அண்ட் நான் ஒரு அப்பாலஜி கேட்டுக்கிறேன், அதாவது திருப்பதி கவர்மெண்ட் கிட்ட. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா சாவி எடுத்துகிட்டு போயிட்டு பூட்டை திறக்கிற மாதிரி பண்ணியிருப்பேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட அந்த வீடியோலேயே தெரியும், எங்கள் கூட இருந்தவர் ஒருத்தர் அதை பண்ணுறேன்னு சொல்லி எங்களுக்கு நாங்கள் கூண்டுக்குள்ளே இருக்கும்போது ஒருத்தர் பண்ணியிருப்பார் எங்களுக்கு. அந்த மாதிரி அவங்க வேற யாரோ அங்கே பக்தர்கள் இருந்திருப்பாங்களா, அவங்க பண்ணாங்க எங்களுக்கு. ஸோ நாங்கள் திரும்பி பண்ணுறதுக்காண்டி அது பண்ண ஒரு ஃபன் மூமெண்ட் தான். அதை வந்து எப்படி தப்பாக காட்டி என்னடா பண்ணி இவங்களை போர்ட்ரேட் பண்ண முடியும்? சத்தியமாக எனக்கு உண்மையிலே ஒரு மாதிரி இருக்குங்க இதெல்லாம் பார்க்கும்போது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மதமும் ஒன்றுன்னு நினைப்பேன். பட் இப்படி இருக்கும்போது கஷ்டமாக இருக்குது ரொம்ப. பார்த்துக்கலாம். And apology one again.
TTF Vasan ஃபன்னியாக போட்ட வீடியோனால மறுபடியும் அவருக்கு தான் வெனம் வந்திருக்கு. ஸோ இந்த தடவை யார் மேலே கை வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போய் தெலுங்கு ஸ்டேட் மேலே கை வச்சிருக்காரு. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ நடவடிக்கை எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் அஜீஸும் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சாரி கேட்டிருக்காரு. பட் இது எந்த லெவலுக்கு போகும்னு சொல்லிட்டு தெரில. ஆல்ரெடி தெலுங்கு மீடியா சேனல்ஸ்லாம் கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற ஸ்டேட்லேயும் ட்ரெண்ட் ஆகி அண்ட் நார்த் இந்தியா வரைக்கும்லாம் போச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பக்தர்கள் டென்ஷன் ஆகி அரெஸ்ட் பண்ணியே தீரணும்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க.